ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா இருந்துக்கிட்டு மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் மாட்டிக்க போகிறாங்க. அது எப்படின்னு பார்க்குறீங்க, யாரோ ஒருத்தரால யாரோ ஒருத்தருக்கு கஷ்டம் அப்படின்ற மாதிரி இந்த மாயாவால் இனியாவுக்கும் சரிங்க விக்ரமுக்கும் சரிங்க பயங்கரமான தொல்லை, இம்சை, கஷ்டம் என்ன வேணால் சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சித்திரவதையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன புதுசாக இது வந்துச்சுன்னு பார்க்குறீங்க, இந்த மாயா இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு விக்ரமுக்கு ஒரு ஃபோன் பண்றாங்க. அதனால விக்ரம் இருந்துக்கிட்டு முதல்ல போலீஸ் கண்ட்ரோல் இதுக்கு வந்து எந்த இது இன்ஃபார்மும் பண்ணாம பேசிட்டு இருக்காரு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, என்ன விக்ரம் உனக்கு யாராச்சும் ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஹலோ யாரு அப்படின்னு சொன்னதும், என்னோட வாய்ஸ் உன்னால கண்டுபிடிக்க முடியலையா, ஐயோ பாவம், நான் தான் உன் மேல உயிரா இருக்கான்னு நினைச்சா நீ என் மேல உயிராவும் இல்லை ஒரு மயிராவும் இல்லை, நான் உன்னை எவ்வளவு விரும்புறேன்னு தெரியுமா, அதனாலதான் நீ எங்க இருந்தாலும் சரி உன் மூச்சு காத்த கூட என்னால சுவாசிக்க முடியும், அந்த அளவுக்கு நான் உன் மேல பாசத்தை வச்சிருக்கேன், ஆனா நீ என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட அவ பேசிட்டு இருக்க. உடனே இப்ப என்ன வேணும் உனக்கு, நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ எனக்கு ட்ராக் எல்லாம் பண்ண முடியாது, ஏன்னா நான் அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கேன், இந்த சிம் நான் தூக்கி போட்டுருவேன், அதனால தயவு செஞ்சு ட்ராக் பண்றேன் அது பண்றேன் இது பண்றேன் நீ ஓவரா ரிஸ்க் எல்லாம் எடுக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கமிஷனர் பேசணும் எல்லாத்தையும் கேட்கறான். என்ன கமிஷனர் உனக்கு ஃபோன் பண்ணாரா, நீ மட்டும் இன்னும் முப்பது நாள்ல மாயாவை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணல அதுக்கப்புறம் உன் வேலையே போயிடும் அப்படின்னு சொன்னாரா? வேலை போயிடுன்னு மட்டும் சொல்லல, அவர் வேலையே போயிடும் தான் சொல்லியிருப்பாரு. நீ வேணா எங்கிட்ட தப்பிக்கலாம், ஆனா கமிஷனர் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது விக்ரம், தப்பிக்கவே முடியாது. என்னை எப்படி நீ ஏமாத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வெக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி என்னை எப்படி எல்லாம் கஷ்டப்படுத்தின, அந்த இனியாவை கல்யாணம் பண்ணதுனால தானே இவ்வளோ வந்தது, இப்ப கூட ஒன்றும் விட்டு போல, இப்ப கூட அவளை விட்டு என்கிட்ட வந்துரு, நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறேன், உனக்கு என்னுடைய மொத்த அன்பு உனக்கு மட்டும்தான், உன்னை அவ்வளோ நல்லா பாத்துப்பேன், உனக்கு எல்லா விதத்துலயும் சப்போர்ட்டா இருப்பேன், பண விஷயமா பொருள் விஷயமா என்னவா இருந்தாலும் சரி, ஆனா நீ அந்த இனியாவை விட்டு வரணும் அப்படின்னு. ஏய் கேக்கு மாதிரி ஒழுங்கு மாதிரி தான் போனை வச்சிரு, நீ எங்க இருந்தாலும் உன்னை நாற்பது நாளைக்குள்ள கண்டுபிடிச்சி எடுத்துன்னு போய் அந்த கமிஷனர் முன்னாடி நிறுத்தல அதுக்கப்புறம் என் பேர் விக்ரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடைய தட்டி பயங்கரமான ஒரு சவாலை விடுறாரு. அதுவும் இல்லாம கண்டிப்பா அது வந்து நடக்க தான் போகுது, அதுக்கப்புறம் நீ மூஞ்சி எங்க தூக்கி வச்சுக்கிற நானும் பாக்குறேன்னு. டேய் பார்க்கலாம்டா யார் யாரை உள்ள தூக்கி வைக்கிறான்ட்டு, நீ என்ன உள்ள தூக்கி வைக்கிறியா இல்ல நான் உன்னை வந்து வேலையை விட்டே தூக்குறேனா அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் பார்ப்போம். அது வரையும் அந்த ஓசி டைலாக் எல்லாம் விடுறதை விட்டுட்டு எப்படி என்ன பிடிக்கிறான்றதை யோசி அப்படின்னு சொல்லிட்டு அவ போனை வச்சிடறா. ஏய் ஏய் எவ்வளவு தைரியம் தான் இப்படி பேசுவோம் அப்படின்னு சொல்றதுக்குள்ளே கட் பண்ணிட்டான். என்னடா இது மாதிரியா தெரியாத பொண்ணாக்குது, பேசி நிற்கிறப்ப போனை கட் பண்றான்னா இவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். இருந்தாலும் இதை நான் ஒரு பாடமா வச்சுக்கிறேன், கண்டிப்பா அவளை கண்டுபிடிச்சி முட்டிக்கு முட்டி தட்டி அவளை உள்ள தள்ளல என் பேர் விக்ரம் இல்ல.